This video sponsored by buymote E-Shopping app, buymote mobile app, buymote online app. அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் அடிப்படையான நிலையான விஷயங்களை பனிரெண்டு வீடுகளில் பார்க்க போகின்றோம். பன்னெண்டு வீடுகளில் சாலைகள் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றன என்பதை பார்க்க போகின்றோம். மேஷம், ரிஷபம், மிதுனம். மேஷம் சரராசி, ரிஷபம் ஸ்திரராசி, மிதுனம் உபயராசி. இந்த சரம், திரம், உபயம் என்ற மூன்று இயக்கங்களை வைத்து பன்னெண்டு ராசிகளுக்கும் சாலைகளை அமைத்தார்கள். சரராசி நீண்ட தெருவை குறிக்கும். ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊர், அடுத்த ஊர், இப்படி போகக்கூடிய ஒரு நீண்ட சாலையை, ஒரு தெருவை குறிக்கும். சரம் நீண்டது என்பதால் நீண்ட தெருவை குறிக்கும். ஸ்திரம் நிலையானது. எப்பொழுதுமே ஒரு ஊரில் நிலையான ஒரு இடத்தை குறிப்பிட்டு நாம் சொல்வோம். இப்பொழுது திருவண்ணாமலை என்று எடுத்துக்கொண்டால் சிவபெருமானுடைய அருணாச்சல ஈஸ்வரர் திருவண்ணாமலை, கார்த்திகை தீபம் மலை மேல் ஏற்றப்படுகிறது. மலையை சுற்றி வரும் பாதை, திருவண்ணாமலை பஸ் நிலையம், பழ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட், மீன் மார்க்கெட், இப்படி நாம் சொன்னவுடன் திருவண்ணாமலை என்பது மட்டுமல்ல, அனைத்து நகரங்களிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான நிலையான ஒரு விஷயத்தை ஸ்திரம் குறிக்கும். இதை நாம் மெயின் வீதி என்று ஜாதக சக்கரத்தில் கூறுகின்றோம். உபயம் என்றால் நிலையற்றது. ஒரு தெருவுக்குள் சென்று நாம் ஒரு வீட்டில் ஒரு நபரை சந்தித்து விட்டு மறுபடியும் நாம் சென்ற வழியே திரும்பி வருவதை சந்து தெரு, முக்குட்டு என்பதை உபயம் குறிக்கும். சரம், சிரம், உபயம் மூன்று இயக்கங்களை வைத்து பன்னெண்டு வீடுகளுக்கும் சாலைகளை நம் முன்னோர்கள் அமைத்து கொடுத்தார்கள்.
மேசராசி தெரு என்றும், ரிஷபராசி மெயின் வீதி என்றும், உபயராசி மிதுனம் சந்து தெரு என்றும் சரம் திறம் உபயம் இதை பயன்படுத்தி அமைத்தார்கள். கடகராசி சரராசியாக இருப்பதால் தெரு என்றும், சிம்மராசி சிரராசியாக இருப்பதால் மெயின் வீதி என்றும், கன்னிராசி உபயராசியாக இருப்பதால் சந்து தெரு என்றும் அமைத்தார்கள். துலாம் ராசி சரராசியாக இருப்பதால் தெரு என்றும், விருச்சக ராசி ஸ்திர ராசியாக இருப்பதால் மெயின் வீதி என்றும், தனுசு ராசி உபய ராசியாக இருப்பதால் சந்து தெரு என்றும் அமைத்தார்கள். மகர ராசி சரராசியாக இருப்பதால் தெரு என்றும், கும்பராசி ஸ்திர ராசியாக இருப்பதால் மெயின் வீதி என்றும், மீனராசி உபய ராசியாக இருப்பதால் சந்து தெரு என்றும் ஜாதக சக்கரத்தில் பன்னெண்டு வீடுகளுக்கும் தெரு, மெயின் வீதி, சந்து தெரு என்று சாலைகளை அமைத்து கொடுத்தனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.